hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி சண்டே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு எங்கள் வீட்டுக்காரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு அதாவது அந்த கவிச்ச ஸ்மெல்லாம் போகிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து வெங்காயம் வணக்கிட்டுருக்கிறேன். சிக்கன் குழம்பு வச்சு வறுவல் பண்ணலாம் அப்படின்னு. அடுத்தது வந்து இங்கே வந்து மல்லாட்டை வறுத்துட்ருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவர் விரதம் இருக்கிறாருங்க. ஒரு 48 நாள் விரதம் இருக்கிறனால அவர் வந்து சாப்பிட மாட்டார். பிள்ளைங்களுக்காக எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு சாப்பிட்றதுக்கு. இங்கே வந்து இட்லி ஊற்றுறதுக்காக இட்லி துணி இட்லி ஊற்ற போகிறேன். அதனால் அவருக்காக சட்னிங்க, மல்லாட்டை சட்னி அரைச்சி இட்லி ஊற்றலான்னு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து ஆட்டி வச்சுருக்கேன். அப்படியே தனித்தனியாகவே ஆட்டி வச்சு அப்படியே உளுந்து போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் இன்னும் பொங்கணுங்கிறதுக்காக நான் வெளியில் வச்சுருக்கேன். அப்புறமா எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பா வச்சுட்டு இந்த டப்பா தான் நான் வந்து இது நல்லா பாருங்கள் சூப்பராக நல்லா இதாக இருக்குது. இந்த மாவு வந்து நல்லா சூப்பராக பொங்கியிருக்கு. இது அப்படியே இட்லி ஊற்றுனோம்னா நல்லா அப்படியே பொச பொசன்னு வருங்க. இட்லி பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ வந்து இட்லி ஊற்ற போகிறேன்.